Under control. என்னடா நான் சுகுணனே வந்து கூட இந்த சீனியர் சொல்லி பிரயோசனம் இல்லை. ரைட், ஓகே. சுகுணனே கூட இந்த சீனியர் தான் நான் நினச்சேன். நான் he's good person. Maybe with time the politics he has changed a lot. நான் நினைக்கிறேன் இப்போ இங்கே வந்து எங்கள் ஸ்ரீலங்கன் டைம் வந்து ரெண்டு இருபத்தஞ்சு. நம்ம நேரம் போனான், நம்ம நேரம் போயிட்டு திருப்பி வவுனியா போனான். மதவாச்சி வந்துட்டு எனக்கு போகிறதா இல்லையான்றதுக்கு மனம் கேட்கல. மனம் சொன்னது ஒரு வவுனியா போன்னு சொல்லி. பட் நான் அன்அஃபிஷியலாக போய் ஹாஸ்பிட்டலெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இல்லை. என்னோட டூ ஆல்ரெடி டூ கோர்ட்ஸ் வந்து ரெண்டு கோர்ட்ஸில் வந்து கேஸ் இருக்கிறபடியா நான் சாரி, நான் இப்போ சுகுணன் அடி ரெண்டு அடிச்சுன்னா ஆன்சர் பண்ணல. There were some people uh, uh, in the Vavuniya bus stand. They stopped me with a uniform. I don't, I won't talk anything more. Can I கதைக்கலாது, but with the uniform uh, they stopped me. Um, uh, Doctor Sugunan was there on their call. அதாவது வந்து அவையோட கோலில் வந்து சுகுணன் காய்ச்சி கொண்டிருந்தவர். Maybe he has developed a good politics here. Uh, he's from Batticaloa anyway. Um, அது பிறகு நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சீனியர் போலீஸ் டிஐஜி மாதிரி கால் பண்ண வேண்டி வந்துட்டு நினைக்கிறேன். நான் சிவிலில் தான் இருந்து பேட்டிக்கலோட இருந்து வந்திருக்கேன் போல. ஒன்று ரெண்டு பேர் வந்து கேமோ டிஷர்ட் அடிச்சிருந்தது. பட் அது அந்த ஆர்மி யூஸ் பண்ணுற கேமோ தான். வவுனியாவில் பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டினவே இப்போ வந்து காருக்குள்ளே ஏறி இருந்தவே காரை செக் பண்ண போகிறேன்னு சொன்னேன். நான் சொன்ன பேர் சாரி, அதெல்லாம் கஷ்டம் உண்டு. அப்புறம் நான் நினைக்கிறேன் ஜட்ஜஸ் மேர் யாரோ ஒன்று ரெண்டு பேர் வந்து இப்போ இந்த திடீர்னு கோல் எடுத்து காய்ச்சவே நினைக்கிறேன். எனக்கு தெரியலை, பேர் தெரியலை. சொல்லிச்சுன்னா ஜட்ஜ் கதைக்கிறார் என்றுட்டு வாங்கி போய் வெளியே ரெண்டு கதைச்சவ. அதுக்குள்ள நான் கடை ரெண்டு சீனியர் டிஐஜி மேலே ரெண்டு மூணு பேருக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன். கிளிநொச்சிக்கு பொறுப்பாக இருக்கிற ஆர்மி கொமாண்டருக்கு மாதிரி டப்புன்னு டெக்ஸ்ட் அனுப்பினா அவர் மட்டும் தவிர எனக்கு ஃபோனை கொடுத்தேன். நான் அது பிறகு கதைச்சவ கதைச்சிட்டு இல்லை நாங்கள் ஃப்ரெண்டாக தான் கதைக்க வந்து நாங்கள் உங்களோட பிள்ளை ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி போயிடாது என்று சொன்னவன். நான் சொன்னேன் அது அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டல் போயிடல. நான் இதால் இந்த ரோட்டால் அப்படி ஜெஃப்னா போயிடலாதான்னு கேட்டேன். இல்லை you Khan go to Jaffna பேக்குன்னு சொல்லிச்சுன்னா தேவர் ஸ்பீக்கிங் அதை வந்து வந்து தேர் ஸ்பீக்கிங் not எங்களோட ட்ரெடிஷ்னல் யாழ்ப்பாண தமிழ் அல்ல. But I can guess, I can smell then they are from Batticaloa I guess, with a uniform, army uniform, and they were armed, uh, civil but armed. No matter what, எனக்கு அதை இந்த இந்த பூச்சண்டி ஆட்டெல்லாம் சரி வராது. நான் கடை ரெண்டு சீனியர் டிஐஜி மாதிரி கடிச்சு ஃபோனை ஃபோனை கோலில் போட்டேன்னு அதில் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு அவையால் நினைக்கிறேன் சு டாக்டர் சுகுணன் வந்து இப்படி செய்கிறது அவ்வளோ நல்ல இல்லை நினைக்கிறேன். பவனி எங்கன்ற அப்போ கொஞ்சம் வவுனியாவில் இருக்கிறார்கள், இந்த போ போராட்டங்களுக்கு போகிறார்கள், கொஞ்சம் கவனமாக. சரி, கோபிநாத் தமிழில் கதைங்கன்னு சொல்லியிருக்கீங்கள். ஓம் சாரி அப்பு, தமிழே கதைக்கிறேன். போராட்டங்களுக்கு போகிறார்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் நினைக்கிறேன் இதில் போய் கத்தி கொள்ளுற போராட்டம் வந்து நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெருசாக சரிப்படாது. அந்த நான் ட்ரை பண்ணி நான் அந்த ரிலேஷன்ஸ் இந்த கண்டாக்ட் நம்பர் எடுக்கிறதுக்கு நான் நம்பர் வரையில எடுத்து லீகலாக போய் கோர்ட்ஸில் இளஞ்செழியன் சார்ட்ட கேஸை போடுறதான் பெட்டர்னு நினைக்கிறேன் நான். போலீஸு போலீஸு கோர்ஸ் போட்டு கேஸ் போட்டு அதை கொண்டு போக நம்ம நூறு ஷுவர். ப்ரைவேட் பிளேன் ஒன்று போடுங்கோ, லோயஸ்ட் சப்போர்ட் பண்ணி நான் நினைக்கிறேன். செலிஸ்டியஸ் இல்லை, அவருக்கு என்ன பேருங்கட வவுனியா லோயர் இந்த போய் இப்போ கிட்டில் மாதிரி வெட்டிங் நடந்தது. அப்போ நீங்கள் நேராக அந்த ஃபேமிலியோட கதைச்சிட்டு நேராக வந்து இளஞ்செழியன் சாருக்கு நீங்கள் போய் விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணி நேராக ஒரு ப்ரைவேட் பிளேன் கேஸ் ஒன்று போடுறது தான் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏ அது பிரச்சனை இல்லை எனக்கு. Thank you கரணியாக்கா, அது பிரச்சனை இல்லை. கதைக்க தான் பண்ண மாட்டா, கட்சி தான் தீருவோம், இப்படி வசதி. பட் எனக்கு கொஞ்சம் கண்டாக்ட்ஸ் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை. Thank you so much. I'm getting away from Vavuniya. Sorry sorry sorry, வவுனியாலேருந்து வலிக்கிறேன் நான். மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்தவே நான் கடை கடந்து போலீஸ் மேலே டிஐஜி மேலே அடித்து கோ கொடுத்துட்டேன். அதால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டேன். ஜெஃப்னா டிவிஷனுக்கு மடிச்சு நான் ஆன்சர் பண்ணல. சவுத்தில் கொஞ்சம் பேர் தெரியும், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தபடியாக கொஞ்சம் பேர் தெரியும். கொடுத்தபடியாக நான் நினைக்கிறேன் யாரோ ஜட்ஜ் ஒரு ஆள் காய்ச்சார், எனக்கு பேர் தெரியலை. நினைக்கிறேன் சார் காய்ச்சா அப்புறம் தான் இவ எல்லாம் அடங்கி ஒடுங்கினவே. முதல் வந்து ஏறி ரங்கி எங்களை பற்றி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அது எல்லாம் கேட்டுச்சுன்னா இந்த நான் யார் ஜட்ஜுன்னு தெரியலை, என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ கேள்விப்பட்டேன். ரங்கி போய் வழியெல்லாம் காய்ச்சார் ஃபோனில். சொன்னால் நீங்கள் ஜட்ஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்களான்னு என்ன கேட்டுச்சுன்னா, நான் சொன்னேன் நான் ஒரு ஜட்ஜ் மாதிரி இன்ஃபார்ம் பண்ணலேன்ட்டு. எனக்கு வெங்கடாக்கள் யாரோ படம் ரெண்டு வேலையை காட்டி நம்மளுக்கு. Okay, I'm getting away. காரில் சில தீவனம் நினைக்கிறேன், நீள் மண்டலத்தில் அது பிடிச்சி பார்க்கட்டும். இல்லை சரி, நான் கவலையாக இருக்கேன் என்றால் இந்த நடமான சுதந்திரத்தை ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கேன் நம்ம, அது எனக்கு சரியாக பிடிக்கல. என்றால் இவ நான் எங்கே இந்த எங்கே போகிறேன்றது இவைக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன் நான். கணக்கு கொஸ்டின் பண்ண வேணா சொன்ன உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை தானேன்னு சொல்லி எல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். எனக்கு இன்னொரு ஃபோன் படம் ரெண்டு வாய்ஸ் ரெக்கார்டில் போட்டுட்டேன். அது தேவைப்படுற நேரம் ஜட்ஜ் மேலாட்டியாவது தேவைப்பட்டா நான் நான் கொடுப்பேன். Thank you so much. நாங்கள் மீண்டும் சந்திப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லையா. மற்றது நினைக்கிறேன் இது லீகலாக போங்கோ. தயவுசெய்து யாரோ லோயஸ்ட் பண்ணி கிடைக்கும் டப்புன்னு போய் அந்த ஃபேமிலியோட கதைச்சிட்டு ப்ரைவேட் பிளேன் கேஸ் ஒன்றை போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வவுனியா வவுனியாவில் இருக்கிற ஹை கோர்ட்டில் போடுங்க போடுங்க. இளஞ்செழியன் சார் கைக்கு இது போகணும், போனால் தான் நியாயம் கிடைக்கும்.
எனக்கு அதை தவிர வேறு சொல்ல தெரியலை. போலீஸ்லையும் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இருக்கா இல்லையான்ற டவுட் தான். அவ அப்படி தாங்கள் தாங்கள் நினைச்ச மாதிரி எல்லாம் செய்யலானே. ஆனால் எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், இந்த இவ இப்படி எல்லாம் போட்டு டாக்டர் சுகுணன் செய்வார் நான் எதிர்பார்க்கல. நான் அவருக்கு ஜோக்கா தான் அடித்தேன். நான் கோல் நான் இப்படி சொன்னா சுகுணன் நான் வாரேன்னு சொல்லி. சுகுணனை வந்து என்னோட சரியான நல்ல மாதிரி இப்போ எல்லாம் சனமெல்லாம் படர் படர்னு மாறுது. அதான் கவலை. அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் போய்க்கல, சுகுண நாடகர் தான் படித்தேன் நான். சுகுணனா தான் எனக்கு எத்தனையோ கேள்வி எல்லாம் செய்து விட்டுருக்கார் ஃப்ரீயாக. இப்போ திடீரெண்டு சுகுணன் அப்படி மாறி போனது எனக்கு சரியான கவலையாக இருக்குது. பிள்ளை விட்டா பிள்ளை விட்டா ஒத்துக்கொண்டு கேஸ் எடுக்கிறான் பெற்ற சுகுணனை.